வணக்கம், நான் கவிதா. என்னை பற்றி சின்ன தகவல் தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டே வந்திருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து எங்களோட காதல் கதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்மில் என்னோடய ஸ்டோரியை நான் ஷேர் பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் எதிர்பார்க்கவே இல்லை. ஃபஸ்ட்டு நான் என்னோடய கதையை சொல்கிறதுக்கு முன்னாடி நான் என்னை பற்றி நான் சொல்கிறேன். நான் என் பேர் கவிதா. நான் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசிக்கு அடுத்து மழை ஊருன்னு ஒரு கிராமத்தில் தான் பிறந்து வளர்ந்தது. அங்கே தான் படித்தோம். +2 வரைக்கும் அங்கே தான் படித்தோம். அதுக்கப்புறம் +2 முடிச்சுட்டு நாங்கள் வந்து சென்னையில் வந்து நாங்கள் செட்டில் ஆகிட்டோம். ஃபேமிலியோடு வந்து சென்னையில் செட்டில் ஆகிட்டோம். சென்னையில் செட்டில் ஆனதுக்கப்புறம் நாங்கள் வந்து படிக்க முடியல. எங்களோட குடும்ப சூழ்நிலையாக நாங்கள் வந்து வேலைக்கு போனேன். வேலைக்கு போய்ட்டு படிக்கலாம் அப்படின்னு சொல்லி வேலைக்கு போய்ட்டு நான் கரஸில் படிச்சுட்டு இருந்தேன். நான் அப்படி வேலைக்கு போய்ட்டு படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு கம்பெனியில் போய்ட்டு நான் வேலைக்கு ஜாயின் பண்ணேன். அங்கே தான் எங்கள் வீட்டுக்காரர் வேலை செஞ்சுட்டு இருந்தார். அவர் வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னை தான். அந்த கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அங்கே தான் போய் நான் ஜாயின் பண்ணேன். அப்போ தான் எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் அங்கே தான் பழக்கம். அப்புறம் அவர் தான் எனக்கு ப்ரொப்போஸ் பண்ணார். ஃபஸ்ட்டில் ப்ரொப்போஸ் பண்ணி ஒரு 2 மாதம் தான் நாங்கள் அந்த கம்பெனியில் நாங்கள் பழகியிருப்போம். அதுக்கப்புறம் அந்த கம்பெனி என்னாச்சுன்னா தாம்பரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க அந்த கம்பெனி. இப்போ வந்து நாங்கள் முகப்பேரில் இருக்குது அந்த கம்பெனி. முகப்பேர்லேருந்து தாம்பரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. அதனால் எங்கள் வீட்டில் வந்து அவ்வளோ தூரத்துக்குலாம் போக வேண்டாம், ரொம்ப லாங்கு, அங்கெல்லாம் வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் அதோட அந்த கம்பெனிலேருந்து நான் நின்ட்டேன். நான் அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் தான் அங்கே வேலைக்கு போயிட்டு இருந்தார். நான் வந்து வேறு ஒரு எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு சின்ன ஆஃபீஸில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் நான். அதுக்கப்புறம் நாங்கள் ஃபோனில் தான் நாங்கள் பேசிப்போம். நாங்கள் எப்போயாவது மாதத்துல ஒரு தடவை தான் நாங்கள் நேரில் பார்த்துப்போம். ஏதாவது ஃபங்க்ஷனு, ஏதாவது கல்யாணம் யாருக்காவது அந்த மாதிரி டைமில் தான் நாங்கள் பார்த்துப்போம். மற்றபடி நாங்கள் தினமும் ஃபோனில் தான் நாங்கள் பேசிப்போம். அப்படியே போயிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷம் அப்படியே போயிட்டு இருந்தது. சரி, அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் சொல்லலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணோம். அப்புறம் அவர் போயிட்டு அவங்க வீட்டில் சொன்னார் இந்த மாதிரின்னு சொல்லிட்டு. அவங்க அம்மாவுக்கு வந்து என்னெல்லாம் தெரியும். ஏன்னா அவங்க அம்மா அந்த கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதனால் என்னெல்லாம் அவங்க அம்மாவுக்கு நல்லா தெரியும். அவங்க வீட்டில் போய் சொன்னதுக்கு அவங்க வீட்டில் வந்து ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. வேணாம், வேறு ஒரு கம்யூனிட்டி சேர்ந்த பொண்ணு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் போயிட்டு எங்கள் வீட்டில் சொன்னேன். எங்கள் வீட்லேயும் அதே மாதிரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அது வேறு ஒரு கம்யூனிட்டி, அதனால் என்றைக்கா இருந்தாலும் பிரச்சனை வரும். இன்றைக்கி என்னவோ பெருசாக புரட்சி பண்ணிட்டு கல்யாணம் பண்ணுற மாதிரி தெரியும், ஆனால் ஃப்யூச்சரில் அதனால் பிரச்சனை வரும், அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் எங்கள் வீட்டில் சொல்லிட்டேன், அப்புறம் வேண்டான்னா அப்புறம் நான் வேறு யாருமே நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், நீங்கள் எப்போ ஒத்துக்கிறீங்களோ நான் அப்போவே கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் அது வரையிலும் நான் வெயிட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்த்தாங்க. நான் மாறுவோன்னு நினச்சாங்க. நான் மாறுற மாதிரியே தெரியல. நான் அதே பிடிவாதமாக இருந்தேன். சரி, வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டாங்க. விருப்பமே இல்லாமல் ஒத்துக்கிட்டு தான் அதுக்கப்புறம் சரி ஓகே வர சொல்லுங்கள், அவரை பேசலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி நான் வர சொன்னேன்.
அப்புறம் அவங்க வந்து வீட்டில் பேசுனாங்க. இந்த மாதிரி எங்கள் வீட்டில் நாங்கள் சொன்னோம், எங்கள் வீட்டில் வேறு ஒரு கம்யூனிட்டி பொண்ணுன்றதுனால வேண்டான்னு சொல்கிறாங்க, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நாங்கள் வேறு யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம், நீங்கள் என்னை நம்பி நீங்கள் பொண்ணை கொடுங்க, நான் உங்களை நல்லா பார்த்துப்பேன், அவங்கள எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் பார்த்துப்பேன், நீங்கள் கம்யூனிட்டி வேறு வேறு இருக்கிறதெல்லாம் பார்க்காதீங்க, எங்களுக்குள்ளே எந்த டிஃப்ரெண்ட்டும் நாங்கள் பார்க்கல அப்படின்றதெல்லாம் எங்கள் வீட்டில் தெளிவாக சொன்னார். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் சொன்னாங்க, இல்லைப்பா நீங்கள் உங்கள் அப்பா அம்மா கிட்டே சொல்லுங்கள், அவங்களுக்காக நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள், நீங்கள் அவசரப்பட்டு கல்யாணம் பண்ண வேண்டாம், அது தப்பு அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வேணால் வந்து உங்கள் அப்பா அம்மா கிட்டே பேசுகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இவர் வந்து இல்லை இல்லை வேண்டாம், நானே பேசுகிறேன், நீங்களாம் வந்து பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, மறுபடியும் வந்து அவங்க அப்பா அம்மா கிட்டே பேசினார். பேசிட்டு நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்றதும் சொன்னார். நான் அப்புறம் அவங்க வீட்டில் வந்து பேசிட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆயிடுச்சு. அவ்வளோ நாள் நாங்கள் வெயிட் பண்ணோம். அவ்வளோ நாள் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் திரும்பி போயிட்டு அவர் கேட்டார் அப்பா அம்மா கிட்டே, என்ன சொல்கிறீங்க கல்யாணத்துக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்க அதே தான் சொல்கிறாங்க, அந்த பொண்ணு வேண்டாம், வேறு ஒரு கம்யூனிட்டி சேர்ந்த பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்போ இவர் சொன்னார், நான் சொன்ன மாதிரியே நீங்கள் அப்போ நான் வந்து வேறு எந்த பொண்ணும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், நான் இப்படியே இருந்துருவேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்போ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீ கல்யாணம் பண்ணிக்கலனாலும் பரவாயில்ல, நீ இப்படியே இருந்துடு, ஆனால் அந்த பொண்ணு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் இவர் முடிவு பண்ணார், அவங்களோட கௌரவத்துக்காக அவங்க நம்ம பிள்ளையோட வாழ்க்கைன்னு கூட அவங்க யோசிக்க மாட்டேங்கிறாங்களே, அப்போ அவங்க கௌரவம் தானே அவங்க முக்கியம்னு நினைக்கிறாங்க, அப்போ நம்ம வாழ்க்கையை நம்ம ஏன் விட்டு கொடுக்கணும், நம்ம என் வாழ்க்கையை நான் வாழணும் அப்படின்றதுக்காக தான் சரி அவங்க ஒத்துக்கலனா பரவாயில்ல நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணார். அதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டில் சொன்னார், இந்த மாதிரி நாங்கள் அவங்களுக்கு வெயிட் பண்ணியாச்சு, அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் வெயிட் பண்ணாலும் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, அவங்க கௌரவத்தில் தான் பார்க்குறாங்க தவிர அவங்க பிள்ளையோட வாழ்க்கையை அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே, அப்புறம் இவர் கேட்டுக்கிட்டாரு, நீங்கள் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவங்களும் வரல நீங்களும் வரலன்னா அப்புறம் நாங்கள் எப்படி நாங்களாம் போய் கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னார். சரி ஓகேன்னு எங்கள் வீட்டிலேருந்து எல்லாருமே வந்தாங்க. நாங்கள் போயிட்டு திருவேற்காட்டு கோயிலில் போயிட்டு நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்போ தான் நினச்சோம், ஓகே கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் ஓவர், எல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நினச்சோம். ஆனால் அதுக்கப்புறம் தான் பிரச்சனையே ஆரம்பமாச்சு. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.